ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, கிருஷ்ணபக்ஷம் பிரதமை திதி, கார்த்திகை நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் அதாவது கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து நல்ல அதிர்ஷ்டகரமான தேதிகள் அப்படின்னா நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்பது, டிசம்பர் ரெண்டு, பதினொன்று இதெல்லாமே வந்து அதிர்ஷ்டமான தேதிகள். அதே மாதிரி அதிர்ஷ்டமான வண்ணங்கள், அதாவது லக்கி கலர்ஸ் வந்து பிங்க் அண்டு வந்து லாவெண்டர் கலர்ஸ், இது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்கிறது, ஒரு முக்கியமான விஷயங்களுக்காக வெளியில் போகிறது, ஒருத்தங்களை மீட் பண்ணுறது, அதுக்கெல்லாம் வந்து இந்த தேதி மற்றும் இந்த கலர்கள்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட், நீங்கள் போடக்கூடிய முயற்சிகளும் இதோட சேரும்போது, இந்த தேதி வண்ணங்கள்லாம் சேரும்போது இன்னும் கூடுதலான சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கார்த்திகை மாதம் அதாவது கடக ராசிக்கு வந்து ராசி பலன்களே கேட்கறதுக்கு பிடிக்காது. ஆனால் கவலைப்படாதீங்க. அணைய போகிற விளக்கு எப்படி பிரகாசமாக எரியுமோ அதே மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுது. இந்த விஷயங்கள் தான் வந்து நீங்கள் மனசுக்குள்ள வச்சுக்கணும். அஷ்டமத்து சனி முடிய போகிற காலங்கள் நெருங்கிடுச்சு. அதனால உங்களுக்கு கஷ்ட காலமும் வந்து முடியக்கூடிய டைம் வந்துருச்சு. கஷ்ட காலங்கள் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க. எவ்வளோதான் இருந்தாலுமே நான் வந்து இப்படிதான் எனக்கு அஷ்டமத்து சனி முடிகிற வரைக்கும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த அஷ்டமத்து சனி அதாவது இந்த ஏழரை வருஷத்துல என்ன கஷ்டத்தை கொடுக்கணுமோ அதை வந்து ரெண்டரை வருஷத்துலேயே கொடுத்துருவாரு அந்த அஷ்டமத்து சனிங்கும் போது. ஆனால் சனி எப்பவுமே போகும்போது உங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தையும் ப்ளஸ் ஒரு பெரிய கிஃப்ட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு போவார். அந்த கிஃப்ட்டுங்கிறது வந்து உங்களோட லைஃப் ஃபுல்லாகவே இருக்கும். அதை யாருனாலையும் தடுக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். நீங்கள் என்ன விஷயம் செய்ய போறீங்க என் அப்படிங்கிறத முடிவெடுத்துக்கோங்க. கஷ்ட காலங்கள்ல இருந்து ஒரு விஷயத்த நம்ம கற்றுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு தோல்வி வருது, கஷ்டம் வருது, அந்த விஷயத்துல இருந்து நம்ம எதுவுமே கற்றுக்கலைன்னா அதுதான் மிகப்பெரிய தோல்வி. ஓகேங்களா? அதனால இந்த விஷயங்களை உங்க கூட யார் இருந்தா எப்படி நம்ம கஷ்டப்பட்டோம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் வரப்போகுது. தொழில் ரீதியாக நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆனால் நீங்கள் இவ்வளோ நாளாக கற்றுக்கிட்ட லெசன்ஸை வச்சு தான் நீங்கள் இனிமேல் அடுத்தடுத்து மூவ் பண்ணணும். எப்பவும் போல் யதார்த்தமாலாம் இருக்காதீங்க. யா உதவி பண்ணுறதா இருந்தால் கூட எல்லாருக்கும் யாருக்கு உதவி பண்ணணும், இவங்களுக்கு இந்த விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத மனசில் நிறுத்திட்டு நீங்கள் செய்யுங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்க உதவி அப்படின்னு வாலண்டரியாக போய் செய்யக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். பட் ஆனால் வந்து நீங்கள் செய்யக்கூடிய உதவி உங்களுக்கு ரிட்டர்ன் பேக்காக மாறிடக்கூடாது. அது மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ நாளா நீங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கும், நிறைய பாடங்கள் கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அதை வச்சுக்கிட்டு நீங்க முன்னேறி போறது தான் ஒரே வழி. பிஸ்னஸ்ல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் தான். இந்த மாதம் வந்து உங்களுக்கு பத்து குடையவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்காரு. நீச்சமானா கூட டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேல சுக்கிரன் வந்து, அதாவது சுப கிரகம் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பதினொன்னு குடையவர், லாபஸ்தான அதிபதி, அவர் வந்து பத்து பதினொன்னு கனெக்ட் ஆகுது. ஸோ தொழில் மூலியமா நல்ல லாபம் ஈட்டக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ரொம்ப ரொம்ப தொழிலை வந்து நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் சாதிக்க முடியும். நல்ல லாபகரமான மாதமாக தான் தொழிலை பொறுத்த வரைக்கும் இது இருக்குது. உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு இது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்லாம் இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக போகக்கூடியது. தொழிலில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு இந்த மாதம் உங்களுக்கு பிறக்கும். நல்ல ஆர்டர் கிடைக்கும். இவ்வளோ நாளாக எந்த விஷயமும் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாக முடங்கி போயிருந்தவங்க கூட இந்த கார்த்திகை மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் ஆகிறதுக்கு உண்டானது, புதுசாக நிறைய ஆர்டர்ஸ் வர்றதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து இது ஒரு நல்ல மாதம். நீங்கள் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க்கு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அனுகூலமும் உண்டு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. சனி வந்து எப்பவுமே உழைக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே வந்து கொடுத்துருவாரு. சனி தான் வந்து இருக்கறதுலே நேர்மையான கிரகம். அதாவது குரு கூட வந்து நம்ம ஏதாவது தப்பு செஞ்சா அவர் வந்து போற்றி பாடி மன்னிப்பு கேட்டால் மன்னிச்சு விட்டுடுவாரு. ஆனா சனி வந்து தப்பு செஞ்சா பனிஷ்மெண்ட் தான், நல்லது செஞ்சா கண்டிப்பா கிஃப்ட் தான். இந்த விஷயத்துல அவர் மாறவே மாட்டாரு. பரிகாரங்களுக்கெல்லாம் அசர மாட்டாரு. புகழ்ந்து பாடினாலும் அவர் வந்து மயங்க மாட்டாரு. சனி வந்து எப்பவுமே உழைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருவாரு. கடகராசி வந்து உழைப்புக்கு பேர் போனவங்க. அதனால எந்த உழைக்கக்கூடியவங்களும் இங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலா நிறைய முயற்சிகள் பண்ணும்போது அதுக்குண்டான கிஃப்ட் உறுதியாக உண்டு. இவ்வளோ நாளா உங்களுக்கு நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் பெரிய லெவல்ல நல்ல கிஃப்ட்டு, நல்ல ப்ரமோஷன்ஸு, இடமாற்றங்கள், நீங்க விரும்பக்கூடிய இடத்திற்கு அல்லது பொசிஷனுக்கு வந்து மாறக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். நீங்க முயற்சி பண்ணுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த லஞ்ச லாவண்யங்கள் மட்டும் இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் தவிர்த்துருங்க. அரசாங்க துறையிலோ இல்லை எந்த துறையில இருந்தாலும் உங்களுக்கு என்ன ப்ரொஃபஷனலோ அதில் மட்டும் கண்ணா இருங்க. அதை விட்டுட்டு இன்னொரு பக்கம் போறீங்க அப்படின்னா தான் லஞ்ச லாவண்யங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதுக்குண்டான பனிஷ்மெண்ட்டு தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக உங்களுக்கு செவ்வாய் வந்து பத்து குடைவர், அவர் வந்து சுக்கிரன் செவ்வாய் இந்த அமைப்பு இருக்கு. வண்டி வாகனங்கள்ல ரொம்ப போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா போங்க. சனி வந்து உங்களுக்கு அஷ்டமத்துல இருக்காரு. செவ்வாய் வந்து இன்னும் இந்த மாசம் வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய ராசியில தான் இருக்காரு. எட்டாம் பருவியை சனியை பார்க்குறாரு. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஒரு பிஸ்னஸ்க்காகவோ அல்லது வந்து உத்தியோகத்துக்காகவோ கார்ல நீங்க போறீங்க, நைட் டைம் டிராவல் பண்றீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்குண்டான பாதுகாப்போட போறதை நீங்க உறுதிப்படுத்திக்கங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் வந்து மருத்துவ செலவுகளும் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டு கூடிய புதன் வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு கோச்சாரத்துல, அதாவது தனுசு ராசியில இருக்காரு. ஆறாம் இடத்துல இருக்கும்போது அது என்ன அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமா ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்துலயும் கவனமா இருக்கணும். உங்களுக்கு உத்தியோகம் பார்க்குற இடத்துலயோ அல்லது தொழில் பார்க்குற இடத்துலயோ தேவையில்லாம உங்களோட வத உங்க மேல வதந்திகள் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அரசாங்க அதிகாரிகளாக இருந்தா கையெழுத்து போடும்போது பார்த்து கையெழுத்து போடணும். உங்களோட கையெழுத்தை மற்றவங்க மிஸ்யூஸ் பண்றது, இந்த செக் ஹேண்டில் பண்றவங்க எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அஷ்டமத்து சனி முடிய போகுதுன்னு அலட்சியம் கூடாது. பொதுவாகவே ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. முக்கியமா ஆயிலிய நட்சத்திரக்காரங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வதந்திகளோ அல்லது உங்களுடைய கையெழுத்துகளோ வந்து எதுவுமே வந்து கையெழுத்து போடுற இடத்துல வந்து ரொம்ப பார்த்து படிச்சு பார்த்து கையெழுத்து போடணும். சேம் வதந்தி வந்துச்சுன்னா அதை இக்னோர் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணி அடுத்த வேலையை பாருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் கண்டிப்பா அங்கீகாரம் உறுதியாக உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள். செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுக்கு வந்து பார்வையிடுது. அது இல்லாம குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் இருக்கு. பதினொன்னு கூடியவர் பதினொன்னாம் இடத்துல ஆட்சி பெறும் போது வந்து தொட்டது அனைத்துமே லாபம், தொட்ட விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். இத்தனை மாசத்துல வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாசமா உங்களுக்கு இருக்க போது நீங்க நினைக்கக்கூடிய அத்தனை உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாசமா தான் இருக்கு. நீங்க இவ்வளவு நாளா ஒரு விஷயத்துக்காக பிளான் போட்டிருப்பீங்க. அந்த பிளான் ஏதோ ஒரு விஷயங்கள்னால தடைகள் ஆயிட்டு இருக்கும். இப்போ அந்த தடைகள் எல்லாமே எங்க போச்சு? அதாவது சூரியனை பா அதாவது பனி வந்து இருக்கும், ஆனா சூரியன் வந்ததுக்கு அப்புறம் அந்த பனியெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியாது. அது மாதிரி உங்களுடைய தடைகள், கஷ்டங்கள், விக்னங்கள் எல்லாமே வந்து இந்த மாசம் வந்து கண்டிப்பாக காணாம போயிடும். உங்களுக்கு எல்லாமே சக்சஸாக தான் ஆகும். நீங்க நினைச்ச விஷயங்கள் கூட கூ கூடுதலா எஃபர்ட்டா வந்து கூடுதலா நீங்க முயற்சிகள் பண்ணும்போது, உங்களோட உழைப்பை கூடுதலா போடும்போது அதுக்குண்டான அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்கும். சக்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாசம் எழுதி உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதனால நீங்க உங்களுடைய முயற்சிகளை கைவிடாம நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருங்க. குடும்பத்துல நல்ல ஆதரவுகள் இருக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து சால்வ் ஆகி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அனுகூலமாக இருக்குங்க. வீட்டுல பெரியவங்களுடைய ஆதரவுகளும் அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு புதன் வந்து ஆறாம் இடத்துல வரதுனால பெண்களாக இருந்தால் இந்த கருப்பை சம்பந்தப்பட்டது, இந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் வரும். நீங்கள் அதுக்காக மருத்துவரை ஆலோசிச்சுட்டு இதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. மருத்துவ செலவு இந்த மாதம் உண்டு, அதனால் சாதாரணமாக விட்டுறாதீங்க. அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் டாக்டரை போய் கலந்து ஆலோசித்து அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை எடுக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது கூடுதலான கவனத்தோட போய்க்குங்க. அது ரொம்ப இன்னும் உங்களுக்கு அதாவது சேஃப்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஸோ பெண்களை படிப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல இந்த இதில் வந்து புத்தி கூர்மை, நல்ல ஞாபக சக்தி, படிப்பில் நல்ல ஆர்வம், இது எல்லாமே வரும். நல்ல ஸ்காலரில் நீங்கள் பண்ண முடியும். உயர்கல்விக்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் இது இந்த மாதம் வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். படித்து முடித்தோன்னே உங்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வந்து எக்ஸாம்ஸுக்கு, யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல செய்திகள் வரும், நல்ல ரிசல்ட்டு. ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ரிசல்ட் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். அஷ்டமது சனிதானே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் எந்த லெவலில் எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ அந்த லெவலில் உங்களுக்கு நல்ல சக்ஸஸாக கண்டிப்பாக கொடுத்துருவாரு சனி. அதாவது சனி போகும்போது ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு தான் போவாருன்னு சொன்னேன்ல. இந்த யூபிஎஸ்சி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த மாதம் ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக வரும். முக்கியமாக காதல் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் வந்து உங்களை உங்களுடைய லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு குடைவர் அஞ்சு குடைவர் வந்து செவ்வாய், அவர் வந்து உங்களோட லக்னத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய பார்வை இருக்குது. அப்போ காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்ல அனுகூலமாக இருக்கும். ஏதாவது பிரச்சனைகளாக இருந்தாலும் அதெல்லாம் சுமூகமாக சால்வ் ஆகிட்டு அது வந்து மேரேஜ் அடுத்த லெவலில், அதாவது பேரண்ட்ஸோடைய சப்போர்ட்டோடையே அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடைய திருமண பிராப்தத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. முக்கியமாக நீங்கள் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படின்னா அது ஃபஸ்ட்டு எங்கேருந்து வருது அப்படின்னு உங்களுடைய சேஃப்டியை பார்த்துக்கோங்க. அது சினிமா ஃபீல்டாக இருந்தாலும் சரி, கலை சம்மந்தப்பட்ட எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படின்னா அதை கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே ஏற்றுக்காம என்ன செய்யணும் அப்படின்னா அது எங்கேருந்து வருது, என்ன விஷயத்துக்காக வருது அப்படிங்கிறதெல்லாம் அலசி ஆராய்ந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த விஷயங்களை ஒத்துக்கங்க. இப்போ மட்டும் இல்லை, இனி அடுத்தடுத்து வர காலங்கள்லையும் சரிங்க. பொதுவாகவே கடக ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது கலை உங்களுக்கு சுக்கிரன் வந்து பாதகாதிபதி. ஸோ அதனால உங்களுடைய சேஃப்டி அப்படிங்கிறது எப்பவுமே பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் ஒத்துழைக்கணும். முக்கியமாக உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி வரதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால நீங்கள் என்ன செய்கிறோம், என்ன விஷயம், என்ன பர்பஸ்க்காக செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு செய்யுங்க. இல்லைன்னா அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி வந்து காலம் முழுக்க உங்களுக்கு அது இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை அதில் பார்த்துக்கோங்க. கலைத்துறையா கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம்.
அரசாங்க அதிகாரிகளுக்கு நல்ல டைம் தான் இது. நீங்கள் நினச்சி பார்க்காத டைமில் ஒரு நல்ல அதிர்ஷ்டம், நீங்கள் விரும்பின இடத்துக்கு மாறுதல்கள். இவ்வளோ நாளாக ஏதாவது ஒரு விஷயம்னால அது தடையாகவே இருக்கும், ப்ரொமோஷன் தடையாக இருந்திருக்கும், கட்டாக இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த டைமில் வரத்துக்கு உண்டான வாய்ப்பும், அதே மாதிரி நீங்கள் விரும்பின இடத்துக்கு மாறுறதுக்கு உண்டான விஷயங்களும் உங்களுக்கு நடக்க நடக்கும். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப அனுகூலமான மாதமாக தான் இருக்குது, அதிர்ஷ்டகரமான மாதமாகவும் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.